Hi friends, welcome to Kumari Rethus YouTube channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் முருங்கைக்கீரையை வச்சு கூனி கருவாடு வறுவல் எப்படி பண்ணலாங்கிறத இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்கலாம். வறுவல் செய்யறதுக்கான முருங்கை இலை கீரையை நான் தோட்டத்திலே பறிச்சிருக்கேன். முருங்கைக்கீரையை இப்போ பறிச்சாச்சு. இப்போ இதை நீட்டாக கழுவிக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அழகாக உறுத்தி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி அழகாக உறுத்தி எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம கூனி கருவாடு வச்சு எப்படி வறுவல் பண்ணலாங்கிறத பார்ப்போம். இப்போ வறுவல் செய்கிறதுக்கு தேவையான பொருட்களை பார்த்துடலாம். ஒரு பல்லாரி வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கூனி கருவாடை வந்து நல்லா கழுவி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் முருங்கைக்கீரையும் வறுவலுக்கு தேவையான அளவு அழகாக உறுத்தி வச்சுருக்கு. அதுக்கப்புறம் தேங்காய் கொஞ்சம் எடுத்துருக்கு. அதில் வந்து ஒரு அரை டீஸ்பூன் வத்தல் பொடி சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் ஜீரகம் சேர்த்துக்கோங்க. ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடியும் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. இவ்வளோ சேர்த்து நல்லா மிக்சியில் ஒரு அடி அடித்து எடுத்துக்கோங்க, தண்ணி ஊற்றாமல். வறுவலுக்கு வந்து நம்ம தண்ணி சேர்க்காம தான் அடிக்கணும், அப்போ தான் அழகாக வரும். இதை மாதிரி ஒரு வாட்டி அடித்து எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம கேஸில் கடாயை வச்சு வறுவல் செய்ய ஆரம்பிக்கலாம். தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கோங்க. தேங்காய் எண்ணெய் இல்லைன்னா சன்ஃப்ளவர் ஆயில் ஊற்றிக்கலாம். எண்ணெய் லைட்டாக சூடாகணுன்னா கடுகு போட்டுக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்ச உடனே கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க.
அதுக்கப்புறம் வந்து நம்ம எண்ணெயில் வந்து பல்லாரியை சேர்த்துக்கலாம். பல்லாரி வந்து நல்லா வதங்குறது வரைக்கும் கிண்டி விடணும். நம்ம வதங்குறதுக்காக கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ பல்லாரி நல்லா வதங்கிடுச்சு. இனி வந்து நம்ம முருங்கைக்கீரையை வந்து இது கூடால சேர்க்கணும். முருங்கைக்கீரையை சேர்த்த பிறகு நல்லா வதக்கி விடணும். முருங்கைக்கீரை வந்து நல்லா வதங்கணும் அந்த பல்லாரி கூடால சேர்ந்து. இதில் வந்து நம்ம தண்ணியே சேர்க்க போகிறதில்ல. முதல்ல நம்ம அந்த பல்லாரி வதங்குறதுக்கு எண்ணெய் சேர்க்குறோம்ல, அந்த எண்ணெயில் தான் அந்த வறுவல் ஃபுல்லாகவே நம்ம பண்ண போகிறோம். இப்போ முருங்கைக்கீரை நல்லா வதங்கிருச்சு. இனி வந்து நம்ம கூனி கருவாடு கழுவி வச்சுருந்தோம்ல, அதை இது கூடால போட்டுக்கலாம். கூனி கருவாடு போட்டதுக்கப்புறவு நல்லா நம்ம கிளறி விடணும். இந்த எண்ணெயில் தான் அந்த கூனி கருவாடு நல்லா வேகணும் அந்த பல்லாரி கூடால சேர்ந்து. கொஞ்சம் டைம் எடுக்கும், கொஞ்சம் பொறுமையாக கிண்டுங்க. இப்போ இந்த வறுவலை கொஞ்சம் நம்ம மூடி வைக்கலாம். நிறைய நேரம் மூடி வைக்காண்டாம், வெறும் ரெண்டு நிமிஷம் போதும். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு மூடி வைங்க. இப்போ நம்ம மூடியை எடுத்து பார்க்கும்போது நல்லா வெந்திருக்கும். இப்போ நம்ம வந்து தேங்காய் வந்து மிக்சியில் அடித்து வச்சுருந்தோம்ல, அதை இது கூடால சேர்த்து நல்லா கிண்டி விடலாம். இந்த தேங்காய் கூடால தான் நம்ம மசாலாலாம் சேர்த்துருந்தோம். நல்லா கிண்டி விடுங்க, அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் ஏற்கனவே பல்லாரி தாளிக்கும் போது கொஞ்சம் சால்ட்டு சேர்த்துருந்தேன். தேவைப்பட்டுனா நீங்கள் ரெண்டாவது சால்ட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம முருங்கைக்கீரை கூனி கருவாடு வறுவல் ரெடி ஆயிடுச்சு.
அழகாக உதிரி உதிரியாக வந்திருக்கு.
ரொம்ப ஈஸியாகவே இந்த வறுவல் பண்ணிடலாம். ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. ட்ரை பண்ணி பாருங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.